Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ஐபிஎல் பற்றி தான். இன்னும் அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ 5 வீக்ஸ் தான் இருக்குது, 5 to 6 weeks தான். ரைட், என்ன பேச போகிறேன்? Who is Shamar Joseph? ஒருத்தர் இன்னும் டாக் ஆஃப் the down உங்களுக்கு தெரியும். அவரை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ RCB அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன், எதுக்கு, எப்போ, அதை பற்றின வீடியோ தான் அது. உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. பொறுமையாக பாருங்கள், என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள். ரைட், ஷமார் ஜோசப் அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுத்தார் இப்போ ரீசெண்டாக அகைன்ஸ்ட் ஆஸ்திரேலியா. பெரிய டீம் உங்களுக்கு தெரியும், ஸ்டீவ் ஸ்மித்து, லபுஷன் இந்த டீம் விளையாண்டதை அவர் 7 விக்கெட் எடுத்து ஹிஸ்டாரிக் டெஸ்ட் வின். 26 வருஷம் கழிச்சு வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவில் ஜெயிச்சிருக்காங்க டெஸ்ட் மேட்ச் எல்லாம் பாருங்களேன். ஸோ இவர் தான் மெயின். அந்த சீரீஸில் 2 மேட்ச் டெஸ்ட் சீரீஸில் 13 விக்கெட் எடுத்தார் Shamar Joseph. Very good speedster, pace ரொம்ப நல்ல பேஸ் இருக்குது. He can generate bounce also. Good லென்த்லேருந்து ball rice ஆகும், புக் இப்படி போகும், குட் லென்த்தில் ரைஸ் ஆகும். பிச் ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Perfect yorkers, match winning bowlers, bowlers winning tournament. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான். இவர் எப்படி வந்தாருன்னா சினாரியோவில் இவர் கரிபியனில் ஏதோ ஒரு ஐலாண்டில் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். அந்த ஊரில் மொத்தமே 350 பேர் தான் இருப்பாங்களாம். ஆமாம், அங்கேருந்து ஒருத்தர் வந்து இதை கேரியரே ஆக்கணும்னு மெயின் சிட்டிக்கு வந்து ப்ராக்டிஸ்க்கெலாம் போயிட்டு இருக்கும்போது லக்கிலி ஒரு நெய்பர் வந்து ரொமாரியோ ஷெப்பர்ட், பக்கத்து வீடா, அவர் தான் இவரை பார்த்துட்டு ரொமாரியோ ஷெப்பர்டில் இப்போ கூட இவருக்கு மும்பை இந்தியன்ஸ் எடுத்திருக்காங்க அவங்கள ட்ரேடிங்கில். அவர் பார்த்துட்டு இவருக்கு சஜஷன் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஹையர் லெவலில் விளையாடி விளையாடி டொமஸ்டிக்கில் விளையாடி ஒரு பெரிய பக்கா பிளேயர் ஆகிட்டார் போலர். அண்ட் எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒர்க் ஆச்சுன்னா டக்குன்னு Peshawar Zalmi Pakistan super league sign பண்ணிட்டாங்க. உடனே கிளம்பி வாணி எங்களுக்கு விளையாடுன்னு. இவ்வளோக்கும் ஐபிஎல் முடிஞ்சு போன ஆப்ஷன்லாம் அன்சோல்டு, ஒரு யாருமே எடுக்கல. ஆனால் இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. பேப்பர் பேனா செக் புக்லாம் வச்சுட்டு எப்படியாவது ஒரு எடுக்கணும்னு. ரைட், rcbன்னு சொன்னீங்க. rcbக்கு வந்து குவாலிட்டி ஸ்பின்னர் இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதை விட்டுருங்க. அண்ட் 8 ஓவர்சீஸ் பிளேயர்ஸில் வந்து Faf du Plessis, Maxwell, Will Jacks, Reece Topley, Chris Cameron Green, Tom Curran, Lockie Ferguson, Alzarri Joseph இவங்க தான் இருக்காங்க. இவங்களுக்கும் அல்சாரி ஜோசப் 11 கோடி கொடுத்தாங்க. டாம் கரன் ரூல்ட் அவுட், ஏன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால தான் அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, வேகன்சி இருக்குது, ஆள் இருக்குது, பணமும் இருக்குது, டக்குன்னு போயிடுவாங்கன்றது தான் இது. பேட்டிங் ஹெவி, அதை பற்றி கவலை இல்லை உங்களுக்கு. கோலி ஆகட்டும், ரஜத் பட்டிதார், தினேஷ் கார்த்திக், அப்புறம் முகமது சிராஜ் போல். வரப்போகிற ஐபிஎல்ல ஒரு புது ரூல் போட்டிருக்காங்க, 2 பவுன்சர் பண்ணலாம் ஒரு ஓவருக்கு. அதனால fast bowler will be in demand. முன்னா ஒரு பவுன்சர் போட்டு ரெண்டாவது பவுன்சர் போட்டு நோ பால் ஆகிடும், ஃப்ரீ ஹிட் வேறு ஆகிடும். இப்போ ரெண்டாவது பவுன்சர் ஆறாவது பாலும் போடலாம், அஞ்சாவது பால் ஆகும், பேக் ஃபுட்டில் போவாங்க பேட்ஸ்மேன். எல்லாராலையும் ரோஹித் சர்மா மாதிரி ஹுக்கு புல்லுலாம் பண்ண முடியாது, சஞ்சு சாம்சன் மாதிரிலாம் சில பேர் டக் பண்ணுவாங்க. அதனால இப்போ very very important fast bowler ரொம்ப நெசசரி ஆகிட்டாங்க. அண்ட் சில ஸ்பின்னர் விக்கெட் லைக் சேப்பாக் இதெல்லாம் தான் ஸ்பின்னர் விக்கெட்டு. பேட்டிங் பிச்சில் கூட ரொம்ப நல்லா போடுவார் சின்னசாமி ஸ்டேடியத்தில். அதனால் RCB டாம் கரன் இன்ஜுரி. அவர் டாம் கரன் சிட்னி சிக்ஸுக்கும் விளையாடல, பிக் பேஷ் விளையாட்டு சிட்னி சிக்ஸ் அது விளையாடல, நீ இன்ஜுரி ஆயிடுச்சு. அப்போ இன்டர்நேஷனல் லீக் 20 UAE நடக்குது இல்லையா, அதுவும் மிஸ் பண்ணிட்டார். அதில் டெசர்ட் வைப்பர் அதுக்கு விளையாடுறவர் அவர். அதுவும் என்னால் வர முடியலன்னு புல் அவுட் பண்ணிட்டாரு. So is not playing. அனௌன்ஸும் ஆயிடுச்சு. RCB டாம் கரன் ரிலீஸ் பண்ணுறாங்க. They need a quality fast bowler. ஏன்னா of course they have Reece Topley, left arm fast bowler, Lockie Ferguson. Ferguson எல்லா டீமும் சுற்றி சுற்றி வராரு. டீனேஜ் லேட்டஸ்ட் சென்சேஷன் இவர் தானே ஷமார் ஜோசப். முகமது சிராஜ் கூட அந்த எண்ட்லேருந்து bowling போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். It will be very nice. So அதனால தான் I thought ஒரு வீடியோ டக்குன்னு போட்டுருவோமே. RCB எடுக்கிறது எத்தனை பேர் போட்டி போடுறாங்க. அண்ட் அதில் RCB ஒன்று, சிஎஸ்கே கூட எடுக்க சான்ஸ் இருக்குன்னு இதே சேனலில் போட்டிருக்கேன். ரைட், அப்டேட் பண்ண வேண்டியது என்னடா இது, சஜஷன் கொடுக்க வேண்டியது. உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் வேணாம் சார், இவரெல்லாம் ரீஸ் டோப்லி, கேமரன் கிரீனே போதும். கேமரன் கிரீனே மும்பைலேருந்து ட்ரேட் இன் பண்ணியிருக்காங்க. அது வேறு இன்ஜுரி அது இதுங்கிற எனக்கு சரியாக தெரியல. டாஸ் போடுறப்ப தான் தெரியும் யார் எங்கெங்கே விளையாட போகிறான்னு. ஏன்னா இன்ஜுரி லிஸ்ட்டு பெருசாகிட்டே இருக்கு. நேற்றே கூட நான் ஒரு இன்ஜுரி லிஸ்ட்டு போட்டேன், 5 பேர் உள்ள லிஸ்ட்டு. பார்க்காத பாருங்க அதில். ஏன்னா இன்ஜுரிங்கிறது வந்து டக்குன்னு கிரிக்கெட்டுக்கெலாம் ரொம்ப நேரம் நீங்கள் 3.5 ஹவர்ஸ் கிரவுண்டில் இருக்கிறதுனால ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ 15 நிமிஷம் 20 நிமிஷம் போட்டு உட்காந்துட்டு இம்பாக்ட் பிளேயர் அனுப்புகிறேன், சப்ஸ்டியூட் அனுப்புறாங்க, இப்போ நடக்காது. You have to be there in the field. நீங்களே தான் ஓடணும். முன்னெல்லாம் ரன்னருக்கு ஒருத்தரை வச்சுட்டு ஓடலாம், இப்போ அதெல்லாம் ரூலே கிடையாது. ஸோ ஆக்டிவாக இருக்கணும் ஃபுல்லு 3.5 மணி நேரமும். அதுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். So Tom Curran is ruled out. Shamar Joseph is very good, ரொம்ப நல்ல பவுலர். ஹைலைட் சைடு பாருங்க நீங்கள், அந்த ஆஸ்திரேலியா செகண்ட் டெஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரைட், அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன, உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிய பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.